அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவளையமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்கருள் தாதா. வள்ளல்கழல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் திருவருட்பா ஆறாம் திருமுறையில் வள்ளற்பெருமான் அருளிய அகவல் வரிகளை சிந்தித்து கொண்டு வருகிறோம். இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். அகவல் வரிகள்: அதுவினுள் அதுவாய் அதுவே அதுவாய் பொதுவினில் நடிக்கும் பூரண பொருளே. ஆன்மாவுக்கு உள்ளிருந்து இயக்கும் பேரான்மாவாய், பொருளுக்கு உள்ளிருந்து இயக்கும் பரம்பொருளாய், ஆன்மா என்ற சிற்றம்பலத்தில் இருந்து, அதாவது சிற் பெரும் சிற்றம்பலத்தில் இருந்து நடனமாடி யாவற்றையும் இயக்கும் பிண்டம் பிண்டத்திலே புருவமத்திய சிற்றபையிலே விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அந்த நிறைவான பொருளே அந்த அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி பரம்பொருளே ஆகும். அடுத்தது இயல்பினுள் இயல்பாய் இயல்பே இயல்பாய் உயலுற விளங்கும் ஒரு தனி பொருளே. அதாவது இயற்கையின் உள் இயற்கையாகவும் இயற்கைக்குள்ளேயே இயற்கையாகவும் தானே இயற்கையாகவும் பரிணமித்து எல்லா உயிர்களையும் பரிணாமத்தில் மேலேற்ற இயங்கிக் கொண்டிருக்கும் ஒரு தனித்த பொருளே நம் பிண்டத்தில் புருவமத்திய சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு விளங்கி வெளியிலே விளங்குகின்றதா விளங்குகின்றதுமாகிய அந்த மெய்ப்பொருளே ஆகும். அடுத்தது அருவினில் அருவாய் அருவரு அருவாய் உருவினில் விளங்கும் ஒரு வரம்பொருளே. அருவம் என்பது காணப்படாத சூக்கியம், அதாவது சூக்குமம், கண்ணுக்கு வந்து புலப்படாது, ஆனால் அருவமாக இருக்குது. அது நாம் வந்து உணர்வுனால் மட்டும்தான் உணர்ந்துக்க முடியும், இந்த கண்ணால் புறக்கண்ணால் பார்க்க முடியாது அந்த சூக்குமங்கிறது. அச்சூக்குமத்துக்கு சூக்குமம் க காரணம், அந்த சூக்குமத்துக்குள்ளேயே சூக்குமம் அது வந்து காரணம், அது வந்து இதுக்கெல்லாம் காரணமாக இருக்குது அமைஞ்சது. அந்த காரணத்துக்கு சூக்குமம், அந்த காரணத்துக்கும் சூக்குமாக சூக்குமமாக இருப்பது மகா காரணம் என்று சொல்லப்படும். அதற்கு அரு மூல மூல பிரகிருதி என்பது வசனமாக குறிப்பு, அதாவது உரைநடையில் சொல்லியிருக்கிற குறிப்பு.
அம்மூலப்பிரகிருதியை மூலப்பிரகிருதி அதுக்கு தான் ஆரம்பம், அதுதான் காரணமாக உள்ளே இருந்து இயக்கிறது, அதுக்கு தான் மூலம். அம்மூலப்பிரகிருதியே எல்லா உருவங்களாகவும் விளங்குவது. அந்த இப்போ எல்லா உருவங்களாக விளங்குறது அந்த மூலப்பிரகிருதி இத்தனை விதமான உருவங்களாகவும் விளங்குவது அந்த சக்தி தான், அந்த மூலப்பிரகிருதி. ஆக அரு உரு யாவற்றிலும் விளங்கி கொண்டிருப்பதே ஒரே பரம்பொருள். அந்த பரம்பொருள் நம் பிண்டத்தில் புருவ மத்தியில் சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதாக விளங்குகின்ற விளங்குகின்றதுமாகிய அந்த ஒரே பரம்பொருளே ஆகும். அடுத்தது அழகிலா சித்தாய் அதிநிலை அதுவாய் உலகெல்லாம் விளங்கும் ஒரு தனி பொருளே. அதாவது எல்லையில்லாத ஞானமாகவும், அதற்கு எல்லையே சொல்ல முடியாது, அந்த அளவு ஞானம், பூரண ஞானம், ஞான சித்தியாகவும் உலகில் உள்ள எல்லா பொருள்களாகவும், இப்போ எல்லா பொருளும் வந்து அந்த இறைவன் அந்த சக்தி அந்த அருள்த எல்லா பொருள்களாகவும் தானே படைத்து விளங்கி கொண்டிருக்கும், தானே அதை எல்லாம் படைத்து அதுவாகவே விளங்கி கொண்டிருக்கும் ஒரு தனி மெய்ப்பொருள் தான் நம் ஒரு பிண்டத்தில் புருவ மத்திய சிலம் சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு விளங்குகின்றதுமாகிய அந்த மெய்ப்பொருளாகும். அடுத்தது பொருளினில் பொருளாய் பொருளது பொருளாய் ஒருமையின் விளங்கும் ஒரு தனி பொருளே. அதாவது சடப்பொருள், உயிர் பொருள். சடம்னா உயிரில்லாத அசைவில்லாத பொருள், சடப்பொருள், உயிர் பொருள், ஆன்ம பொருள், ஆன்மாக விளங்குகின்ற அந்த மூன்று பொருள். இறைவன் பொருள் என பொருள், இறைவன் இறை அதாவது சடப்பொருள், உயிர் பொருள், ஆன்ம பொருள், இறை இறைவன் பொருள் என்று என பொருள் நான்கு வகைப்படும் என்றாலும் இறைவன் பொருள் மற்றவற்றோடு கலக்காமல் தனித்து நின்று செயல்படுகின்றது. அந்த தனிப்பொருள் இறைவன் வந்து தனித்து நின்று செயல்படுவது அந்த தனிப்பொருள்னு சொல்லப்படுகின்றது. அது வந்து பிண்டத்தில் புருவ மத்தியில் சிற்சபையிலும் அண்டத்திலே அருட்பெரும் வெளியிலுமே விளங்குகின்ற அந்த அருட்பெருஞ்சோதியாகும். அடுத்தது ஆடூறு சித்திகள் அறுபத்தி நான்கு கோடியும் விளங்க குலவுமை பொருளே. அதாவது இறைவனால் செய்யப்படும் கரும சித்திகள் அறுபத்தி நாலு இன்ட்டு ஏழு ஏழு கோடி, அதாவது நானூற்றி நாற்பத்தி எட்டு கோடியாகும். அது ஆறுநூற்றி நாற்பத்தி கோடி கோடி என்று வள்ளற் பெருமான் அகவலிலும் சொல்லி உள்ளார்கள். இவை பிரபஞ்சம் எங்கும் செயல்படு செயல்படுமாறு செய்த மெய்ப்பொருள் வந்து நம் பிண்டத்தில் சிற்சபையில் விளங்குகின்ற புருவமத்தியில் சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அந்த அருட்பெரு ஒளியே ஆகும். அடுத்தது கூட்டுரு சித்திகள் கோடிபல் கோடியும் மாட்டுற விளங்கும் அரும் பெரும் பொருளே. அதாவது யோக சித்திகளின் வகை பற்பல கோடிகளாக விரிகின்றன. அவற்றை இயக்கும் அருமையான அரிய பொருளாக விளங்குவதுதான் இந்த பிண்டத்தில் புருவமத்தியில் சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அந்த அருமையான பெரிய பொருளே ஆகும்.
அடுத்தது அறிவுறு சித்திகள் அனைத்தும் அனந்த கோடிகளும் பிரிவர விளங்கும் பெருந்தனி பொருளே. அதாவது ஞான சித்திகள் யாவும் எண்ணில் அடங்காதவை, கோடி வகைகள் இருக்கும். அவைகள் யாவற்றையும் உள் நின்று இயக்கும் பெயர் பெருமையுடையது. அந்த அத்தனை இதுக்கு அதுக்குள்ளேயுமே உள்ளே இருந்து யாவற்றையும் உள்ளே நின்று அதை இயக்க இயக்கக்கூடிய பெருமையுடையது நம் பிண்டத்தில் புருவமத்தில் சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அந்த பெருமையுடைய தனித்த பொருளே ஆகும். அடுத்தது வீடுகளெல்லாம் விதிநெறி விளங்க ஆடல் செய்தருளும் அரும்பெரும் பொருளே. அதாவது ஆன்மாக்கள் வாடும் வீடுகளாகிய இந்த உடல்கள், இந்த மனித உடல்கள், மற்ற உடல்கள் எல்லாமே அந்த வீடுகள் யாவும் அவற்றின் விதிமீறி நியதிப்படி வாழ அவ்வவற்று அந்த அதற்கு அவ்வவற்றிற்கு ஏற்ற திருக்கூத்து இயற்றி அருளும் அருமையும் பெருமையும் உடைய பொருள் வந்து நம் பிண்டத்தில் சிற்சபையில் புருவம புருவமத்தில் சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அருமையும் பெருமையும் உடைய அந்த பொருளே ஆகும். அடுத்தது பற்றுகள் எல்லாம் பதிநெறி விளங்க உற்றருள் ஆடல் செய் ஒரு தனி பொருளே. அதாவது உலக இச்சைகள் யாவும் ஒளிந்து இந்த உலக இச்சையே இல்லாமல் இறைவன் மேல் ஒன்றிலேயே இச்சையாகவும் இறைவன் மேலே மட்டும் இச்சையாகவும் இவ்விச்சைகளை இவ்விச்சைகளை செயல்படுத்தும் பல கரணங்கள் பதிகரணங்கள் ஆகவும் எங்கும் பெருநெறி ஒன்றே விளங்க அருள் ஞான நடம் செய்யும் தனித்துவம் மிக்க ஒரு பொருள் வந்து நம் பிண்டத்தில் புருவமத்தியில் சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அந்த தனித்துவம் மிக்க ஒரு பொருளே ஆகும். இன்று இத்துடன் இதை நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.